ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு சிபிஐ விசாரணைக்கு தடை. பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட பன்னிரண்டு பேரின் ஜாமீனை ரத்து செய்யக் கோரி சென்னை காவல்துறை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளது. ஏற்கனவே இந்த வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்ற சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்த நிலையில் உச்சநீதிமன்றம் அந்த உத்தரவிற்கு இடைக்கால தடை விதித்துள்ளது. இந்நிலையில் அஸ்வத்தாமன், அஞ்சலை உள்ளிட்ட பனிரண்டு பேருக்கு வழங்கப்பட்ட ஜாமீனை எதிர்த்து காவல்துறை தரப்பில் வாதிடப்பட்டது. குற்றச்சாட்டு பதிவு செய்யும் பணிகள் தொடங்கியுள்ள நிலையில் இவர்களுக்கு ஜாமீன் வழங்கினால் சாட்சிகளை கலைக்க வாய்ப்புள்ளது என காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இதேபோன்று ஆம்ஸ்ட்ராங்கின் மனைவி பொற்கொடியும் பனிரண்டு பேரின் ஜாமீனை ரத்து செய்யக் கோரி மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த அனைத்து மனுக்களையும் ஒன்றாக விசாரிப்பதாக கூறிய நீதிபதி விசாரணையை வரும் டிசம்பர் மூன்றாம் தேதிக்கு ஒத்திவைத்தார்.